இங்கே பழனிவேல் வந்துட்டு காலில் அடிபட்டிருக்கிறதுனால ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்து கோமதி கிட்ட சொல்லிட்டு இங்கே கடைக்கு கிளம்பி போயிடுறாரு. கோமதி வீட்டிலேருந்து ரெஸ்ட் எடுறான்னு சொல்லியும் கேட்காம அங்கே கடைக்கு கிளம்பி போயிடுறாங்க. கடைக்கு கிளம்பி போன உடனேயுமேவும் அங்கே தங்க மயிலும் அவங்க அப்பாவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அப்போ மயிலோட அப்பா இருந்துக்கிட்டு மாணிக்கா சொல்கிறாரு, டேய் பழனி, என்னப்பா இது, என்ன இவ்வளோ நேரம் கழிச்சு வர? கடையில் இருக்கிற மொத்த வேலை யாருப்பா பார்ப்பாங்கன்னு நினச்சேன். இங்கே பாரு பழனி, காலில் ஏதோ லேசாக அடிபட்டிருக்கு, அதுக்காக ஒரே தான் நீ அங்கேயே இருந்துக்கிட்டா நல்லாவா இருக்கும்? இங்கே வந்து வேலை பார்த்தா தானேப்பா ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் அதோ வந்துட்டேனே, அக்கா கூட ரெஸ்ட் எடுக்க தான் சொல்லுச்சு, நான் தான் நான் கடைக்கு கிளம்பி போகிறேன்னு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ளந்தியா அப்படி சொல்கிறாங்க. ஆனால் மாணிக்கம், இங்கே பாருப்பா, ஒரே டயர்டாக இருக்குப்பா, நீ போனதுலேருந்து அம்பிட்டு வேலை பார்த்துருக்குறேன், அப்படியே காலும் கையெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கல்லாவில் வந்து உட்கார்றாங்க. மயில் வந்துட்டு எங்கள் சரிப்பா நான் வந்து இதெல்லாம் நான் அடுக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒவ்வொரு பொருளாக எடுத்து தொடச்சி அடுக்கி வச்சிட்ருக்காங்க. வர்றவங்க அதாவது கூட்டம் அப்போ தான் அதிகமாகவே வருது. அதிகமாக வர கூட்டம் இங்கே வந்து டக்கு டக்குன்னு எடுத்து கொடுக்க சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் இருங்கக்கா அப்படின்னு டக்கு டக்குன்னு தான் வேலை பார்த்துட்ருக்காங்க. கடகடனே வேலை பார்த்தாலும் கூட இங்கே மாணிக்கம் ஒரு பக்கம், என்னப்பா அனையே இம்புட்டு மாசம் மாசம்னு வேலை பார்க்கலாமா, எம்புட்டு பேர் கூட்டம் நிற்கிறாங்கன்னு பாரு, இதோ அந்த அம்மாவுக்கெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் கொடுத்து விடு, அப்புறம் தான் இவங்களுக்கெல்லாம் சீக்கிரம் கொடுத்து விடு அப்படின்னு ஒவ்வொன்றாவும் அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மயில் ஒரு பக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இங்கே பழனிவேல் ஒரு பக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து மயிலோட அப்பா கல்லாவில் பணத்தை வாங்கி போடுறதுக்கு ரெடியாக இருக்காரு. வாங்கி அதாவது அங்கே ஒருத்தவங்க பொருள் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே வந்துட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் கால் மணி நேரம் அரை மணி நேரம்னு பேசிக்கிட்டே இருக்கிறாரு மயிலோட அப்பா. உடனே இங்கே சரவணன் வந்து அதையெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு நின்றுட்டு இருக்காரு. அவருக்கு வந்த கோவத்துக்கு வேகமாக உள்ள வராரு. யோ எந்திரிக்கா நீ முதல்ல, நீ என்னையா மனுஷனா? இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், இது என்ன உன் கடன் நினச்சிக்கிட்டியா? சவடால நேப்பாட்டுக்கு கல்லால உட்காந்து பணத்தை எண்ணி கொடுத்துட்டு இருக்காம நீ பணத்தை எண்ணி கொடுத்துக்கிட்டு வர்றவங்க போறவங்கள்ட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற, கடை வேலையெல்லாம் யாரு பார்க்கறதுன்னு நினைக்கிற? இங்க பாரு, அம்பட்டு பேர் வந்து நிற்கிறாங்க, நம்ம கடையை பத்தி என்ன நினைக்க மாட்டாங்க. இங்க பாரியா, மரியாதை கெட்டுடு உனக்கு, நானும் போனா போகுதே, அப்பாவுக்காக கொஞ்சம் பொறுமையா விட்டு கொடுத்து போகலாமேன்னு நினைச்சா ரொம்ப ஒவ்வொரு நாளும் குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்த நேரத்துல தான் எங்க பழனிவேல் சொல்றாரு, மா மாப்பிள்ள என்ன இதெல்லாம்? அட நீங்க சும்மா இருங்க மாமா, நீங்க ஒண்ணுமே தெரியல உங்களுக்கு, வெள்ளந்தியான ஆளா இருக்கிறீங்க, உங்களை அதனால தான் இவங்க இந்த அளவுக்கு வேலை வாங்குறாங்க.
ஏன்யா கொஞ்சமாவது உனக்கு மனசாட்சி இருந்திருந்தா, என் மாமாவுக்கு இன்னைக்கு காலையில தான் காலில் அடிபட்டுச்சு, நானும் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுன்னு தான் சொன்னேன், ஆனால் மாமா கேட்காம இங்கே வேலைக்கு வந்திருக்கிறாரு. சரி வேலைக்கு வந்திருக்கிறாரு, அது அவரோடது, அவர்னால வீட்டில் உட்காந்துருக்க முடியல. உன்ன மாதிரியா வீட்டில் சோம்பேறியா இருக்கிறாருன்னு நினைக்கிற, வேலைக்கு வந்த இடத்துல வேலை செய்ய மாட்டாருன்னு நினைக்கிறியா? என் மாமாவை பற்றி எனக்கு மட்டும் இல்லை, என் அப்பாவுக்கும் சரி என் குடும்பத்துக்கும் சரி எல்லாத்துக்குமே நல்லா தெரியும் எம்பிட்டு வேலை பார்ப்பாருன்னு. அவரு அத்தனை வேலை பார்த்துட்டு இருக்காரு. மறுபடியும் என்னமோ ஆர்டர் போட்டுட்டு இருக்கிற, அந்த அவங்களுக்கு சீக்கிரம் கொடு, இவங்களுக்கு சீக்கிரம் கொடு, சீக்கிரம் சீக்கிரமா எடுத்து வேலை பாரு, சுறுசுறுப்பா இல்லாம இருக்கிற அப்படின்னு அவரை ஆர்டர் போட்டுட்டு இருக்கிற. அவரை ஆர்டர் போடுறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு, உனக்கு என்ன தகுதி இருக்கு முதல்ல அப்படின்னு கேட்குறாங்க. என்ன மாப்பிள்ள இது, என்ன போய் இப்படியெல்லாம்? இங்க பாரியா, நீ இந்த கடைக்கு ஓனர் கிடையாது, வேலைக்கு தான் வந்திருக்கிற. வேலை கேட்டு தானே வந்த, இன்னும் கொஞ்ச நாள்ல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அங்கே போறதா சொன்னீல்ல, பிஸ்னஸ் ஏன் இன்னும் ஆரம்பிக்கல? நீ வந்து ஒரு மாசம் ஆகுது, ஏன் இன்னும் ஆரம்பிக்கல? வந்து கொஞ்ச நாள்ல நம்ம பாட்டுக்கு கிளம்பி போயிடணும், இன்னொருத்தவங்களுக்கு தொந்தரவா இருக்கக்கூடாது, சொந்த பந்தம்னா தள்ளி தான் இருக்கணும், புரியுதா? நீ பாட்டுக்கு வந்து டேரா போட்டு உக்காந்தது மட்டும் இல்லாம என் மாமாவை அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற. நீ வந்து எனக்கு மாமனாரா இருக்கலாம், ஆனா இவர் எனக்கு அதுக்கும் மேல மாமா மாமான்னு கூப்பிடுறதுனால, என் அம்மாவோட தம்பிங்கிறதுனால அவருக்கு இந்த கடையில பங்கு இல்லைன்னு ஆயிருமா? ஏன் உன் பொண்ணு நீ மட்டும் ஓனருன்னு நினைச்சு இந்த கடையை அப்படியே அமுக்கலாம்னு நினைக்கிறீங்களா? என் அப்பாவே எனக்கு மட்டும் கொடுத்தா கூட நான் என் மாமாவுக்கும் சேர்த்து கொடுங்கன்னு தான் சொல்லுவேன், கடையை நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்கிறோன்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு சரவணன் சொன்ன உடனேமேவும் இங்கே பழனிவேலுக்கு அளவு கடந்த சந்தோஷம். அப்பதான் அந்த நேரத்தில் சுகன்யா வராங்க கடைக்கு. சுகன்யா கடைக்கு வந்த உடனே என்ன இங்கே பிரச்சனை அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அங்கே தங்கமயிலோட அப்பா இருந்துக்கிட்டு, ஏ மாப்பிள்ள, அப்போ எங்களை விட இவர் உனக்கு வசதியாக தெரியுறாரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், அவரு தான் எனக்கு முக்கியம், நீங்கள் யார் முதல்ல? நீங்கள் பாட்டுக்கு என் மாமா வேலை வாங்கிட்டு இருப்பீங்க, நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க ஏங்க ஏன் இப்படி எங்கள் அப்பாவை இப்படி எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்துறீங்க? வேணும்னா எங்கள் கடைக்கு வர வேணாம்னு சொல்லி அவர்கிட்ட மூஞ்சிக்கு நேராக சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்ல, இந்த இதுக்கு மேலே வேற யார் சொல்லுவா? இப்படி சொல்லி ஏன் என்ன கடையை விட்டு வெளியில போகலை? அதுக்கப்புறம் இன்னும் எப்படி சொல்ல சொல்ற? கடையிலேருந்து கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ள சொல்றியா அப்படின்னு தங்கமயில் தங்கமயில்கிட்ட சொல்றாங்க. உடனே அப்பா இதுக்கு மேலே ஏன்ப்பா இங்கே நின்றுட்டு இருக்கிற, வெளியில போப்பா அப்படின்னு சொல்ல, இருமா சம்மந்தி வரட்டும் ஒரு எட்டு சொல்லிட்டு போறேன், அப்பா நீ முதல்ல கிளம்புப்பா அப்படின்னு சொல்ல, மாப்பிள்ளை அப்படிதாம்மா சொல்லுவாரு, கோவத்தில் இருக்கிறாரு, நான் சம்மந்தி வந்தோன்னா சொல்லிட்டு போறேன் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே இவங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுது, இந்த ஆள்கிட்ட போய் சத்தம் போடுறதான்னு. உடனே சோனியா உள்ள வராங்க. வந்த உடனே எப்படிங்க இருக்குது காலு அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் நீ ஏன் சோனியா இங்கெல்லாம் வந்த அப்படின்னு சொல்ல, இல்லைங்க அது அத்தாச்சி தான் உங்களுக்கு போயிட்டு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு இந்த இந்த இதை கொடுத்துட்டு வர சொன்னாங்க, சாப்பிட ரொம்ப பசியாக இருப்பீங்கன்னு ஜூஸு அது இதுன்னு கொடுத்து விட்டாங்க, இந்தா சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு வேலையை பாருங்க அப்படின்னு சொல்ல, அதே மாதிரி ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு இங்கே வந்து ஜூஸ் எல்லாம் கொடுத்துட்டு சுகன்யா சொல்கிறாங்க, வேலையே பார்க்க வேண்டாம், வீட்டுக்கு வாங்க, உட்காந்து ரெஸ்ட் எடுப்பீங்களா, ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தால் என்ன குறைஞ்சு போயிடுவீங்களா அப்படின்னு சொல்லி சுகன்யா சொல்ல, உடனேவும் எங்கள் சரவணன் வந்துட்டு நான் பார்த்துக்கிறேன் அத்தை, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, அதான் மாமா கிட்ட சொன்னேன் இங்கே வர வேண்டாம் அப்படின்னு சொல்ல சொல்ல கேட்கவே மாட்டேங்கிறாரு. ஏமாம்மா நான் சொன்ன நீ கேட்கவே மாட்டியா அப்படின்னு சரவணன் சொன்ன உடனே, மாப்பிள்ள கடையில் வேலை இருக்குல்ல, கடையில் என்னைக்கு தாங்க வேலை இருக்குது இல்லாமல் இருந்திருக்குது, என்றைக்குமே வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும், அதுக்காக உடம்புக்கு முடியலைன்னா கூட வந்து பார்க்க சொன்னாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சுகன்யா நீயும் இப்படி பேசுகிற, பின்ன எப்படி பேச சொல்கிறீங்க, மற்றவங்களாம் உங்களை திட்டுவாங்க, அதெல்லாம் பார்த்துக்கிட்டேன்னு சும்மா இருக்க சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி இங்கே சுகன்யா கேட்டோடனே, என்ன எங்கள் அப்பாவை நீங்கள் பொடி வச்சு பேசுகிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்ல, இங்கே பாருமா பொடி வச்செல்லாம் பேசலை, ஏன் மயிலு நான் தெரியாம தான் கேட்குறேன், என் புருஷனை உ உங்கள் அப்பா எதுக்காக வேலை வாங்கணும், என்ன அவர் கடை ஓனருன்னு நினச்சிட்டாரா, அவரும் இங்கே வேலைக்கு தானே வந்திருக்காரு, என் புருஷனுக்கு நாங்கள் நினச்சா எங்க அவங்க அண்ணனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பெரிய மளிகை கடையே ஓப்பன் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாங்க, ஆனால் என் புருஷன்தான் எனக்கு மச்சான் தான் வேணும், எங்கள் அக்கா குடும்பத்தை விட்டு என் அக்கா பசங்களை விட்டு நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்துட்டு இருக்கிறாரு. இல்லைன்னா என்னைக்கோ கிளம்பி போயிருக்கலாம், இப்போ கூட அவங்க வந்தால் போதும் நான் எல்லாமே பண்ணி கொடுக்குறேன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இவர் தான் என்ன திட்டிக்கிட்டு இருக்கிறாரு, கண்டவங்கள்ட்டெல்லாம் பேச்சு வாங்குற மாதிரி எனக்கு இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல, கூட இருக்கிறவங்களே இப்படிலாம் பேசுகிறாங்கன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சொல்லிட்டு போனதுக்கப்புறம் சரவணன் இங்கே முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாரு அவங்க அப்பாவை. பாண்டியன் அதே நேரத்தில் கடைக்கு வர, கடைக்கு வந்தோடனே சம்மந்தி அது வந்து சம்மந்தி நான் நாளையிலேருந்து வேலைக்கு வரல சம்மந்தி அப்படின்னு சொல்ல, ஏன் சம்மந்தி இப்படி சொல்கிறீங்க, ஏன் திடீர்னு ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்ல, இல்லை சம்மந்தி நீங்கள் இல்லாதப்போ மருமகன் எல்லாரும் முன்னாடி வச்சு என்னை ரொம்ப கேவலப்படுத்திட்டாரு, ரொம்ப அசிங்கமாக போயிடுச்சு சம்மந்தி அப்படின்னு சொல்ல, ஆ ஆமாம் மாமா, எங்கள் அப்பா பாவம் தெரியுமா, எப்படி தெரியுமா கேவலப்படுத்துறாரு மாமா, அத்தனை பேர் கடையில் இருக்கிறாங்க, அப்படியா கேவலப்படுத்துவாங்க, இப்படி இருந்தால் சம்மந்தியை எப்படி நடத்துகிறாங்கன்னு மற்றவங்க கேவலமாக பேச மாட்டாங்களா அப்படின்னு எங்கள் தங்கமயில் சொல்கிறாங்க. அதையெல்லாம் கேட்ட உடனேமேவும் பாண்டியன் சொல்கிறாரு, என்னடா சரவணா இதெல்லாம் அப்படின்னு கேட்க, மச்சான் நான் சொல்கிறேன் மாமா நீங்கள் இருங்க மாமா, ஏன் மாமா இப்படி பயப்படுறீங்க, எது உண்மையோ அதை சொல்கிறதுக்கு நம்மளுக்கு பயமே கிடையாது மாமா, அவங்க தான் பயப்படணும் பொய் சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா என் மேலே எந்த தப்பும் இருக்காதுன்னு உங்களுக்கு தெரியும்லப்பா அப்படின்னு சொல்ல, தெரியும்டா, ஆனால் சம்மந்தி என்னப்பா பெரிய சம்மந்தி, மாமாவுக்கு காலில் அடிபட்டிருக்கு, உங்களுக்கு வருத்தமா இல்லையாப்பா? சரிப்பா எனக்கு வருத்தமாக இருந்தது, நான் மாமாவை ரெஸ்ட் எடுக்கட்டுமேன்னு சொல்லி கல்லால் உட்கார வச்சிருந்தேன், அது பொறுக்காம தோ நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்களே ஆசையாக மருமகனு, அவ என்ன பண்ணிட்டா, ரொம்ப நேரம் வேலை பார்த்துட்டாலாம், டயர்டில் நான் உட்கார்றேன், உங்களுக்கு தான் கால் வலி சரியாயிடுச்சுன்னு சொன்னீங்களேன்னு மாமாவை எழுப்பி விட்டுட்டு அவ உட்காந்துருக்குறா. அப்படின்னா இவளை யாருப்பா வேலைக்கு வர சொன்னது? நம்ம ஏதாவது வலுக்கட்டாயமா நீ வேலைக்கு வந்தே ஆகணும்னு நம்ம சொன்னோமா? வீட்டில் தானே இருக்க சொன்னோம். ஏன்பா இங்கே ரெஸ்ட் எடுக்கிறவ வீட்டில் போய் ரெஸ்ட் எடுக்கலாம்லப்பா, ஏன்பா அதை செய்யலை? அப்படின்னா வேணே மாமாவை அசிங்கப்படுத்துறதுக்கு தானப்பா பண்ணிட்டு இருக்கிறா. அது பத்தாதுன்னு இவங்க அப்பா வந்ததும் வராதுமா, வெயில் அடிக்குதாமா, அங்கேருந்து ஏசியிலேயே இருந்தவரான் உள்ளே வந்த உடனே கல்லால் உட்கார்றாரு. வந்ததும் என்ன தெரியுமா அப்பா சொன்னாரு? உங்களுக்கு அதை சொன்னால் அதை பற்றி பேசினாலே கோவம் வரும்ப்பா. எப்படி சொன்னார் தெரியுமா? என்ன எனக்கு காலையிலேயே வருமானம் பிச்சுக்கிட்டு போகுது அப்படின்னு சொல்கிறாருப்பா. இதெல்லாம் என்னப்பா பேச்சு, இப்படிதான் சொல்லுவாரா? அதை கூட விடுங்கப்பா, இவ்வளோ நாளாக இவர் மளிகை சாமான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனார், கணக்கு சொன்னாராப்பா? இல்லை, எதுவுமே பண்ணலப்பா. இப்படி இருக்கிற ஒருத்தரை நம்ம ஏன்ப்பா வேலைக்கு வச்சுக்கணும்? நீங்கள் சம்மந்தி சம்மந்தின்னு வேலைக்கு வச்சுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம கடையவே இழுத்து மூடுற மாதிரி பண்ணிட்டு போயிடுவாரு. அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன், இவ இனிமே வேலைக்கு வர வேணாப்பா, இங்கே வந்து ரெஸ்ட் எடுக்கிறவ இவ வீட்லயே அம்மா கூட ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கலாம்ல, இனிமே இவ கடைக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரவணன்ட்ட வந்துட்டு, இங்கே பாருடா, அதை பற்றி பேசாத, மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா என்னப்பா அப்படின்னு சொல்ல, விடு சரவணா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பழனிவேலை ரெஸ்ட் எடுக்க சொல்லிடுறாங்க. பழனிவேல் வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. சரவணனே கொண்டு போய் விட்டுட்டு வராரு. அன்னைக்கு நைட்டு கடையிலும் கடை முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு போன உடனே சரவணன் மட்டும் கோவமாகவே இருக்காரு. என்னடா சரவணா சரவணா ஏன் கோவமா இருக்கிற அப்படின்னு கேட்க, பின்ன என்னப்பா பாவம்ப்பா மாமா, நான் இப்போ என்னப்பா தப்பா கேட்டுட்டேன்? அம்மா நீயே சொல்லுமா, மயில நாங்களாமா வேலைக்கு கூப்பிட்டோம், அவளா தானம்மா வரேன்னு சொன்னா, அவளா வரேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து மாமாக்கு அடிபட்டிருக்குன்னு உட்கார வச்சிருக்கேன் கல்லாவில், ஏன் பேச்சை மதிக்காம அவரை எந்திரிக்க சொல்லிட்டு இவ உட்கார்றாமா, அவளு அவருக்கு கால் வலிக்காதாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் மயிலு, உன்னைய தான் சரவணன் வந்து இங்கே தானே இருக்க சொன்னா, வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு, நான் தானே ஏதோ ஓ விருப்பத்தை ஏன் கெடுக்கணுமே சொல்லிட்டு வேலைக்கு அனுப்புனேன், அங்கேயும் போய் என்னால் வேலை பார்க்க முடியல, கை கால் வலிக்குதுன்னு போய் கடையில் உட்காந்துக்கிட்டியாமே. இங்கே பாருமா, அந்த அளவுக்குலாம் நீ சிரமப்பட்டெல்லாம் அங்கே கடைக்கு போக வேண்டாம், இனிமேல் நாளையிலேருந்து நீ என் கூடயே இருந்துக்கோ, அவங்க ஆம்பளைங்களா பார்த்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ இல்லை அத்தை, நேற்று தான் கொஞ்சம் டயர்டாக இருந்தது, கையும் காலும் ரொம்ப வலிச்சுது, ஆனால் இனிமே அப்படியெல்லாம் நடக்காதத்த, இனிமேல் நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன், ஆனால் வேலைக்கு மட்டும் போவேணான்னு சொல்லிடாதீங்க அத்தை, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும், நான் போய் போயிட்டு வந்துடுவேன் அத்தை, இனிமே அப்படி நடக்காது அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, இவளும் இவங்க அப்பனும் போடுற நாடகத்தை என்னால் பார்க்க முடியல. என்னமோ அவங்க வீட்டில் ஏசியோடு இருந்த மாதிரியும் இங்கே வந்த உடனே அப்படியே விசிறி எடுத்துக்கிட்டு விசிறிக்கிட்டு என்னால் அம்புட்டு வேலையை பார்க்க முடியாது, கஷ்டப்பட்டெல்லாம் குனிஞ்சு நிமிந்து வேலை பார்க்க முடியாது, பழனி தம்பி தான் பார்க்கணுன்னு சொல்கிறாரு, அப்புறம் எதுக்குமா அப்பா வேலைக்கு வச்சிருக்காரு, ஏய் நீயே சொல்லு மயிலு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனேவும் அது வந்து அப்பாவும் வேலை பார்த்தாங்கங்க, உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்ல, அது எனக்கு தெரியல, உன் அப்பா வேலை பார்த்தது எனக்கு தெரியல, இங்கே பாரு இந்த மாதிரி ஏடா உடமா ஏதாவது பேசிக்கிட்டு இருந்த நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்ல, என்னென்ன ஆச்சு அப்படின்னு கதிர் கேட்குறாரு. இங்கே பாரு கதிர், எல்லாமே இந்த வீட்டில் நடக்கிறது எதுவுமே எனக்கு பிடிக்கல. மாமாவும் இந்த வீட்டில் ஒருத்தர் தான், எங்களை மாதிரி தான் மாமாவும். என் அப்பாவுக்கு அவர் தான் மூத்த பிள்ளைன்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பார். என் நான் என் பிள்ளைங்கள்லையும் பழனியும் எனக்கு ஒரு பிள்ளை தான் அப்படின்னு சொல்லுவார். அது வெறும் வாய் வார்த்தைங்கிற மாதிரி ஊருக்கு நீயும் உங்கள் அப்பனும் காட்டிடாதீங்க. என் அப்பா மனசார சொல்கிறாரு எங்கள் மாமாவை, அதையும் நாங்கள் நம்புகிறோம். ஆனால் எங்கள் மாமாவை இம்பட்டு வேலைக்கார மாதிரி வேலை வாங்கிட்டு இருக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னே தெரியல அப்படின்னு கதிர்கிட்ட இந்த மாதிரி அவங்க கொடுமைப்படுத்துறதா சொல்கிறாங்க. உடனே கதிர் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க அண்ணி, உங்களுக்கு வேலைக்கு போக விருப்பம் இல்லைன்னா வீட்டில் இருந்துக்கோங்க, அதை விட்டுட்டு மாமாவை அசிங்கப்படுத்துகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் அப்பா கிட்ட கூட நீங்கள் எடுத்து சொல்லியிருக்கலாம் மாமாவை இப்படி அசிங்கப்படுத்த வேண்டான்னு சொல்லி. ஆனால் நீங்கள் எதுவுமே சொல்லலையே. அப்படி இருக்கும்போது நீங்களும் அந்த மாதிரி எதுவும் எங்கள் மாமாவை அசிங்கப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடாதீங்க நீ, அவ்வளோதான் சொல்லுவேன் அப்படின்னு கதிரும் சொல்கிறாங்க. கோமதியும் அதைத்தான் சொல்கிறாங்க. பாண்டியன் இருந்துக்கிட்டு இதுக்கு ஏதாவது முடிவு கட்டணும், இல்லைன்னா இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே போய் முடிஞ்சிரும்னு, அதாவது பெருசாக ஏதாவது பண்ணி அவரை வந்து அவங்க பிஸ்னஸை பார்க்குற மாதிரி பண்ணிடணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு.